வராம பள்ளி வாசலுக்கு உள்ளதுன்னு கொடுத்து விட்டால் இவங்க இந்துத்துவா கிளம்பிடுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, மறுபடியும் ஆட்சிக்கு வர இயலாது. இப்படி ஒரு ஏமாத்துற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தோம்னா நம்ம அப்படி தக்க வச்சுக்கிட்டு போயிடலாம், முஸ்லிம்கள் கொஞ்சம் அடங்கி போயிருவாங்க, இவங்க அடக்க இயலாது என்றெல்லாம் கணக்கு பண்ணி மத்திய அரசாங்கத்தினுடைய தூண்டுதலோடு தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு என்ன ஆதாரங்கிறீங்களா? நிறைய ஆதாரம் இருக்கிறது. ஒரு ஆதாரம் என்னன்னு கேட்டா, நம்ம சிதம்பரம் இருக்கார் பார்த்தீங்களா, ப சிதம்பரம். இவர் ஆதியிலிருந்து கவனித்து வந்தீர்களே ஆனால் இவர் வந்து சங் பரிவாரத்துக்கு ஆதரவான ஒரு ஆள். ஆதியிலிருந்து பல விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்துத்துவாவுக்கு ஆதரவாகத்தான் தன்னுடைய எல்லா நடவடிக்கைகளையும் தன்னுடைய பேச்சுகளையும் அமைத்துக் கொள்வார். அவர் விட்டே கொடுக்க மாட்டாங்க இந்துத்துவ வாழ்க்கை. அந்த அளவுக்கு இந்துத்துவாவோட கள்ள உறவு வைத்திருக்கக்கூடியவர் என்று நாமளே பல மேடைகள்ல ப சிதம்பரத்தை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்கிறோம். அந்த சிதம்பரம் வரலாற்றிலேயே முதல் தடவையா பாஜகவை எதிர்த்து பேசுறாரு. பாஜகவை வன்முறை கட்சின்னு செய்யறாரு பேட்டி. எதுக்காக வேண்டி? இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமா வரப்போறது இல்ல, பாஜகவுக்கு சாதகமா வரப்போகுது, அது காங்கிரஸ் மேல பழி வரக்கூடாதுங்கிறதுனால நான் காங்கிரஸ் எதிர்க்கிறேன்னு காட்டுறாரு. பிஜேபி எதிர்க்கிறேன், பிஜேபி எதிர்க்கிறேன் என்று காட்டுற மாதிரி அவர் ஒரு நாளும் பிஜேபி எதிர்த்தது கிடையாது. இந்த தீர்ப்பு வருவதற்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் தீர்ப்பு வந்த பிறகு நம்மளை சந்தேகப்படுவாங்க முஸ்லிம்கள் எல்லாரும், நம்ம அரசாங்கத்து மேல டவுட் போடுவான். அரசாங்கத்து மேல டவுட் வரக்கூடாது என்று சொன்னால் நம்ம பிஜேபி கடுமையா திட்டணும், பிஜேபிக்கு எதிர் மாதிரி காட்டிக்கொள்ளணும், பிஜேபியோட அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டு சிதம்பரத்தை இறக்கி விடுறாங்க. நமக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படி சிதம்பரம் இந்த மாதிரி பேசுவாரு? சிதம்பருடைய பதவிக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் பிஜேபியில முட்டு கொடுத்துட்டு இருந்தா அவங்களுக்குள்ள கள்ள உறவு இருக்குது, எப்படி சிதம்பரம் பிஜேபி எதிர்த்து சங் பரிவாரத்தை எதிர்த்து பேசுறான்னு டவுட் பட்டோம். அதுக்கடுத்து பார்த்தா இந்த சங் பரிவார கூட்டம் அத்வானியில இருந்து அசோக் சிங்கால இருந்து எல்லா இந்துத்துவ இயக்கங்களும் இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்க போகுதுன்ற உடனே என்ன ரியாக்ஷன் போட்டாங்க யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? நீதிமன்ற தீர்ப்பை கேட்க மாட்டோம் சொன்னார்களா இல்லையா? நீதிமன்றம் இதுல தலையிடக்கூடாது சொன்னாங்களா இல்லையா? எங்க மத நம்பிக்கையில தலையிடுவதற்கு நீதிமன்றத்துக்கு ரைட்டு இல்லை, நீ சட்டத்தை திருத்தி எங்களுக்கு கோயில் ஆக்கணுமே தவிர கோர்ட்ல இதை தீர்த்து கொள்ள மாட்டோம். யார் சொன்னா? பிஜேபியில இருந்து விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து எல்லா விதமான இந்துத்துவாவுடைய RSS இருந்து அனைவரும் ஒரே மாதிரி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நாங்கள் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட மாட்டோம். இப்படி சொல்லிக்கிட்டு வந்தவன் இப்ப தீர்ப்பு வரப்போன்னு தெரிஞ்ச உடனே சைலண்ட் ஆயிடுங்க, அமைதியா இருங்க, எந்த பிரச்சனையும் கிளப்பாதீங்கிறான். வரலாற்றுல முதல் தடவையா இவனுக்கு தெரிஞ்சிருக்கிறது. தீர்ப்பு இப்படித்தான் வரும்னு தெரிஞ்ச காரணத்தினாலதான் நமக்கு பாதகமா வரப்போறது இல்ல, நம்ம மக்களை தூண்டி விடக்கூடாது, நமக்கு சாதகமா தான் எல்லா நீதிபதியை சரி கட்டிட்டோம், நீதிபதி எல்லாம் பேசியாச்சு, பேசி வச்சு வாங்கப்பட்ட தீர்ப்புங்கிறதுக்கு இந்த சங் பரிவாரத்தினுடைய அசாத்திய மௌனம், அசாத்தியமான ஆதரவு, நீதிமன்றத்துக்கு ஆதரவா சொன்ன கருத்து ஆதரவா இருக்கா இல்லையா? அது போக சுப்ரீம் கோர்ட்ல ஒருத்தன் கேச போடுறான், தீர்ப்பை தள்ளி வைக்கணும். சங் பரிவாரம் என்ன பண்ணணும்? ஆமான்னு சொல்லணும், தள்ளி வையின்னு. அத்வானி கண்டிக்கிறாரு, ஏன் தள்ளி வைக்க வேண்டும், தள்ளி வைக்க கூடாது, தீர்ப்பை உடனே சொல்லுங்கிறாரு. தீர்ப்பை உடனே சொல்லக்கூடாது என்று சொல்ல அத்வானி தீர்ப்பை உடனே சொல்லுன்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? தீர்ப்பு அவருக்கு தெரியும். ஏமாந்த நம்ம மட்டும்தான். முஸ்லிம் வழக்கறிஞர்களும் பாபர் மசூதி கமிட்டியை சேர்ந்தவங்க தான் ஏமாந்தமே தவிர இதான் எழுதி வச்சிருக்கிறான் என்பது பிஜேபிக்கு தெரியும், காங்கிரசுக்கு தெரியும். நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் அரைப்பக்கம் முழுப்பக்க விளம்பரங்கள். இப்படித்தான் தொடர்ச்சியாக காங்கிரஸ் என்ன பண்ணுது, சதித்திட்டம் போட்டு இப்படித்தான் ஏற்கனவே 5 தடவை தீர்ப்பளித்ததுலையும் காங்கிரசுடைய கை இருந்தது. இவங்களுக்கு பாபர் மசூதி சம்பந்தமா நமக்கு சாதகமா தீர்ப்பு வந்து விட்டால் அது இந்துத்துவாக்கள் வளர்ந்துருவாங்க, அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க, மறுபடியும் நம்ம ஆட்சிக்கு வர முடியாது என்று பயந்து காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுதுன்னு கேட்டா, முஸ்லீம் கொஞ்சம் அவங்க கொஞ்சம் கொடுத்த ஒரு மாதிரியா ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி முடிச்சு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அந்த கட்ட பஞ்சாயத்து தான் இப்ப நடந்திருக்கிறது. அதனால இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏதோ நீதிமன்றத்தின் மீது மட்டும் பழி போட்டு போயிடக்கூடாது. காங்கிரஸ் கயவர்களுடைய கைவரிசையும் பிஜேபி காரர்களுடைய கள்ள கூட்டும் இந்த தீர்ப்பிலிருந்து அம்பலமா தெல்ல தெளிவாக தெரிகிறது. அதை விட முக்கியம் என்ன தெரியுமா? தீர்ப்பு அளிக்கிறார். ராமர் தானே பிறந்தாரு, உனக்கு தில்லு இருந்தா, உனக்கு திராணி இருந்தா, உனக்கு முதுகெலும்பு இருந்தா ராமர் அங்க பிறந்தார்ல, எல்லாம் ராமருக்குன்ட்டு போ, இப்ப 3ல 1 எங்களுக்குங்கிற நீ என்ன பண்ணிருக்கானே? ராமர் தானே பிறந்தாரு, கோயில் தானே இடிச்சு தானே பள்ளியாசல கட்டணும், அப்ப எங்களுக்கு ரைட் இல்லை இல்ல அப்படி நீ சொல்றதா இருந்தா என்ன பண்ணனு? முஸ்லிமுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி பார்ப்போம். அப்ப முஸ்லிமுக்கு கிடையாது, ஒட்டுமொத்த இடத்தையும் நாங்கள் ராமர் கோயிலுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னியா, இதான் கட்ட பஞ்சாயத்துங்கிறது. நீங்க ரெண்டு வச்சு அது ரெண்டா யாருக்கு? பள்ளி வாசல பறி கொடுத்தவனுக்கு 1, பறிச்சு கொண்டவனுக்கு 2. அவங்க இந்த தீர்ப்பு வழங்கினவுடனே பசங்க, சின்ன பசங்க SMS அனுப்புறாங்க. சின்ன பசங்க கல்லூரி மாணவர்கள் அனுப்புறாங்க. என்னது, நம்ம ஒசாமா இருக்கார்ல, ஜோக் அனுப்புறாங்க. ஒசாமா என்ன பண்றாரு, இந்த கேஸ இந்த உலக வர்த்தக மையத்தை இடிச்சார்ல, விமானத்தை மோதி, அவர் போய் இந்த நீதிபதி கேஸ கொடுத்தாருன்னு வைங்க, ஒசாமாக்கு 2 அமெரிக்காவுக்கு 1 தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஆமா, இந்த 3 நீதிபதிகள் போய் இந்த உலக வர்த்தக மையம் இடிச்சிருக்காங்கல்ல, நான் தான் இடிச்சேன், அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒசாமா கேச போட்டாருன்னு சொன்னா, இந்த 3 கூமுட்டை நீதிபதியா இருந்தான்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான், ஜார்ஜ் புஷ் 1 வச்சுக்க, ஒசாமா 2 பங்கு வச்சுக்க அப்படின்னு தீர்ப்பளிப்பியாடான்னு சொல்லி, யாரு பசங்க கல்லூரியில படிக்கிற மாணவன் கிண்டல் பண்ணி புரிந்து கொள்ற அவ்வளவு கேவலமான தீர்ப்பு. நீ 2 வச்சுக்க, நீ 1 வச்சுக்க என்று சொல்லி ஒரு கட்ட பஞ்சாயத்தாக நினைஞ்சிருக்கிறாங்க, இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். அப்ப இந்த தீர்ப்பை பொறுத்து நல்லா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் சட்டத்தினுடைய எந்த ஒரு அம்சமும் இதில் பேணப்படவே இல்லை. முழுக்க முழுக்க அப்பட்டமாக சட்டத்தை மீறி இந்த தீர்ப்பு அளித்திருக்கிறார்கள். இது ஆனால் நம்ம பொறுமையா இருக்கிறோம். ஆனால் என்ன செய்யறோம், பொறுமையா இருக்கிறோம். இப்ப நம்ம அடுத்து நம்ம என்ன செய்யணும்? பள்ளி வாசல் எரிச்சு விட்டாங்க, தருவான் தருவான்னு வருஷத்தை ஓட்டி விட்டோம். இதுவரை கடைசியில் நீதிமன்றத்தில் நம்பிக்கை வச்சிருந்தோம், அவனும் தெளிவா தன்னை காட்டிட்டான். இதுல மட்டும் காட்டல, பல சந்தர்ப்பங்கள்ல நீதிமன்றங்களை பார்த்தோம்னு சொன்னா முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்களுக்கு நம்ம போகலாமா இனிமே என்கிற அளவுக்கு பல நிகழ்ச்சிகள் நாட்டில் நடந்திருக்கிறது. ஒருத்தன் தாடி வைக்கலாமான்னு கேசு போனான்னா தாடி வைக்காதங்கிறான் நீதிபதி. சீக்கியர்கள் தலப்பா வச்சுக்கிறாங்களப்பா, நாங்க தாடி, அவங்களும் தாடி வச்சிருக்கிறாங்க, அது வேற இது வேற, நீ தாடி வைக்க கூடாது. யார் சொல்றா? நீதிபதி சொல்றான். அது சொன்னா பரவாயில்ல, இந்த தாலிபானிசத்தை எல்லாம் நாங்கள் அனுமதிக்க முடியாதுங்கிறான் ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. இதுக்கு பேர் தாலிபானிசமா? எது? ஒருத்தன் அவன் தாடி அவன் வச்சுக்கிட்டு இருந்தா தாடிங்கிறது பீரங்கி மாதிரி நினைக்கிறீங்க மேல இருக்கு, தாடி வச்சான்னு சொன்னா தாலிபானிசம் அப்படின்னு சொல்லி ஒரு மார்க்கண்டைய கட்சியுண்டு ஒரு நீதிபதி சொல்லி கடைசியில உலகமெல்லாம் கண்டிச்ச பிறகு மன்னிப்பு கேட்டுட்டான். அது ஒரு விஷயம். அப்ப உள்ளத்துல என்னத்தை வச்சுட்டு இருக்கிறாங்க? முழுக்க முழுக்க காவியை நுழைத்து கொண்டு நீதிபதி சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இப்படி பல கேசுகள் நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். எல்லாத்திலும் நமக்கு அநீதி இழைக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அப்ப நம்ம கடைசி நம்பிக்கையா வைத்திருந்த நீதிமன்றமும் கைவிட்டுருச்சு. இன்னொரு கடைசி நம்பிக்கை சுப்ரீம் கோர்ட்டு தான் இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்ல என்ன செய்ய போறான்? அவனாச்சும் ஒழுங்கா சொல்லுவானா? அவனும் இதே அதுலயும் நம்ம புதுசா நம்ம தயாரா இல்லைங்க. அவ்வளவு நம்பிக்கையில வச்சிருந்தோம். ஹைகோர்ட் தீர்ப்புல 100% நம்பிக்கை வச்சிருந்தோம். அதுலயும் இப்ப அல்வா கொடுத்துட்டாங்க பொழுது சுப்ரீம் கோர்ட் எப்படி சொல்லு? அவன் எல்லாத்தையும் எதிர்ப்பு சொன்னான்னு சொல்லிடுவாங்க. ஏன் எங்கள் மத நம்பிக்கை எப்படி நாங்க தீர்ப்பளிக்கிறோம் அவனும் சொல்லிவிட்டான்னா அவ்வளவு அவுட்டு முடிஞ்சு போச்சு கதை. அப்ப நம்ம இப்ப என்ன செய்து கொள்வது? முஸ்லீம்கள் நம்முடைய நிலைப்பாடுகளை எப்படி அமைத்துக் கொள்வது? இதுதான் நம்ம சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கும்.
நம்மை பொறுத்த வரைக்கும் 1992 முஸ்லிம்கள் ரொம்ப கோபத்தினுடைய உச்சகட்டத்தில் இருந்தாங்க. எந்த அளவுக்கு இருந்தாங்க? ஒவ்வொருத்தனும் அருவாள் எடு, கத்தி எடு, இந்த நாட்டில் நம்ம வாழ முடியாது, இந்த நாட்டில் நிம்மதி இல்லை, இந்த நாட்டில் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க என்கிற மாதிரி பள்ளி வாசல் இடிக்கப்பட்ட கோபத்துல பலவிதமான ஒரு கொந்தளிப்பான ஒரு நிலையில் முஸ்லிம்கள் இருந்தார்கள். இப்படி அப்பட்டமா ஒரு அநியாயம் நடக்கிறது, ராணுவம் இருக்குது, போலீஸ் இருக்கிறது, நீதிமன்ற உத்தரவு இருக்குது, அதெல்லாம் மீறி படை திரட்டிட்டு போய் இடிக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்களே. இடிச்சாங்கல்ல, நீதிமன்றம் போலீஸ் பார்த்துட்டு தானே இருந்துச்சு, ராணுவம் பார்த்துட்டு தானே இருந்துச்சு. கேட்டா என்ன டயரை கொளுத்தி போட்டாங்கிறான். டயரை கொளுத்தி போட்டுட்டு இந்த ராணுவங்க கை கட்டி வேடிக்கை பார்த்துன்னு சொன்னா கேவலம் இல்லையா ஒரு நாட்டுக்கு? ஒரு ராணுவம் இதை சொல்லலாமா, ஒரு போலீஸ் இதை சொல்லலாமான்னு சொல்லி நம்ம ரொம்ப ஒரு ஒரு மன விரக்தி நிலைக்கு இந்த சமுதாயம் தள்ளப்பட்டு அவன் அவன் தனக்கு தெரிஞ்ச காரியத்தை செய்ய ஆரம்பித்தான். என்ன செஞ்சான்? அருவாள் எடுக்கிறவன் அருவாள் எடுத்தான், குண்டு எடுக்கிறவன் குண்டு எடுத்தான். நமக்கு ஒண்ணு நீதி கிடைக்காதுங்கிற அளவுக்கு இந்த மக்களை விரக்தியுடைய உச்ச நிலைக்கு தள்ளினார்கள். இது சரியில்லை, நம்ம அந்த மாதிரியாக சட்டத்தை கையில் எடுத்தோம் என்று சொன்னால் நமக்கு நீதி கிடைக்காது. நமக்கு நீதிமன்றங்கள் ஒண்ணு இருக்கிறது, அதுல நமக்கு நீதி கிடைக்கும், நம்ம போராடுவோம், மக்கள் சக்தியை திரட்டுவோம், அதன் மூலமாக நம்மளை பாதுகாத்துக் கொள்வோம் என்று ஆர்வத்தை ஊட்டித்தான் இந்த 1992 இருந்து மக்களை திருப்பி கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு பிறகு வன்முறைகள் கிடையாது, எந்த விதமான அசம்பாவிதம் கிடையாது. மக்களை சொன்ன சொல்லு கட்டுப்படக்கூடியவர்களாக, சட்டத்தை மதிக்கக்கூடியவர்களாக, ஒரு நூல் கூட தாண்டாதவர்களாக ஒரு சமூகத்தை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். இப்ப நமக்கு என்ன பயமாக இருக்கிறது? அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் தொடர்ந்து முதுகுல குத்துனீங்கன்னு சொன்னா இந்த மக்களை இனி நாங்கள் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? என்ன சொல்லி கட்டுப்படுத்துவோம்? என்ன சொல்லி நீ பொறுமையா இரு நாங்க கேட்போம். பள்ளிவாசல் படிச்சுக்கிட்டு இல்லப்பா, இப்ப என்ன செய்யறான்? இடிச்ச பிறகு அவனுடைய திமிரை பாருங்க, 3ல 2 பங்கு கொடுத்த பிறகு முழுசா தான் வேணுங்கிறான். அதுல அதோட நிக்கல, சுப்பிரமணிய சாமி இருக்க கத்துறான், இப்ப அயோத்தி முடிந்து விட்டது, அடுத்து மதுரா காசி எல்லாம் இருக்குதுங்கிறான். மதுரா காசியுடைய பள்ளிவாசல் இருக்குல்ல, அதையும் கைப்பற்றணும், அதுவும் கோயில் தான் கட்டினாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பஞ்சாயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறான். இந்த மாதிரி நடக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் எந்த சட்டத்தை மதித்து மக்களை அமைதிப்படுத்தினோமோ, எந்த சட்டத்தின் மீது நாங்கள் நம்பிக்கையை ஊட்டினோமோ, எந்த நீதிமன்றத்தின் மீது நாங்கள் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தோமோ, இதன் காரணமாக நாங்கள் கோழைகள் என்றெல்லாம் கூட சில தீவிரவாத சிந்தனை உடையவர்களால் விமர்சிக்கப்பட்டோமோ, இப்ப அந்த மக்களுக்கு நாங்கள் என்ன பதில் இப்போது சொல்வது? எதை சொல்லி மக்களை நாங்கள் திரட்டுவது? எதை சொல்லி? அப்ப அந்த கண்ட்ரோல் இல்லாமல் எந்த இயக்கத்துக்கும் முடியாது. இன்னைக்கு நிலைமை என்ன? ஒரு விரக்தியான ஒரு மனநிலையில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஆய்வு செய்த வகையில ஏதோ முஸ்லிம்கள் மௌனமா இருக்கானு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. திருப்தி அடைந்து விட்டார்கள், திருப்தியிலே மௌனமா இருக்கிறோம், நொந்து போய் மௌனமா இருக்கிறார்கள். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்றது என்று தெரியாமல் மௌனமா இருக்கிறார்கள். இதுக்கு மிஞ்சின ஒரு அநீதி நடக்குமா என்று கவலையோடும் வருத்தத்தோடும் அவர்கள் மௌனமா இருக்கிறார்களே தவிர, நீதிமன்றம் அழகான தீர்ப்பை தந்து விட்டது, நமக்கு நியாயம் கிடைத்து விட்டது, 60 வருஷ போராட்டம் வெற்றி கிடைத்து விட்டது என்பதற்கா மௌனமா இருக்கிறோம்? அதுக்கா மௌனமா இருக்கிறீங்க? ஒருத்தன் கூட அதுக்கு மௌனமா இல்ல. நாங்கள் மௌனமா இருப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, இனி என்ன செய்யறது, ஒண்ணும் கிடைக்கலையே, நெக்ஸ்ட் அடுத்து என்ன, அடுத்த ஸ்டெப்பை எப்படி எடுத்து வைப்பது? எந்த ஒரு இயக்கத்துக்கு காரணமும் இனிமேல் முடியாது.